நாலு பேர் நாலு விதமாய் அப்படிங்கிற ஒரு குட்டி கதை தாங்க. அதாவது ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு மூணு வயசு. அந்த குழந்தை அவங்க அம்மா அப்பா மூணு பேரும் ஜாலியா ஷாப்பிங் போவாங்க. அவங்க ரோட்ல போகும்போது அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா அம்மாட்ட நான் நடந்துதான் வருவேன் அப்படின்னு அடம் பண்ணும். சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய நடக்க வச்சு ரெண்டு பேரும் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போவாங்க. அப்ப கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு பாட்டி வருவாங்க. ஏமா இந்த பச்சிளம் குழந்தையா இருக்கு, அதுக்கு காலு வலிக்காதா, ரெண்டு பேர் போறீங்க, யாராவது ஒருத்தர் தூக்கிக்கிட்டா என்ன அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு மகளாச்சே ரொம்ப பதட்டம் ஆயிடும். உடனே அந்த குழந்தைய அவரு தூக்கிக்குவாரு. அவரு தூக்கிக்கிட்டு அந்த குழந்தை அவங்க அப்பாட்ட பேசிக்கிட்டு ஜாலியா போயிட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு நாலு பெண்கள் கொஞ்சம் பொறாமையா கூட இருக்கலாம் இல்லைங்களா, அவங்க அந்த பெண்மணிய திட்டிகிட்டே போவாங்க. எப்படி ஜாலியா கையை வீசிட்டு போறா பாரு, அவங்க ஆண் ஆணிட்ட குழந்தைய தூக்க வச்சுட்டு இவ பாட்டுல போயிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவளுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடும். ஐயோ நம்மள இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, கொடுங்க நான் குழந்தைய வச்சுக்கிறேன் அப்படின்பா. அவங்க கணவர் சொல்லுவாரு, இல்ல அவங்க ஏதாவது சொல்லிட்டு போட்டு நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு. இல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அவ தூக்கிட்டு போயிட்டு இருப்பான். அப்ப கொஞ்ச நேரத்துல அந்த கணவனுடைய நண்பர் வருவாரு. நண்பர் வந்து சொல்லுவாரு, ஏன்பா அவங்கள்ட்ட குழந்தைய கொடுத்துட்ட, நீ நீ தூக்கிட்டு போலாம்ல, பாவம் அவங்க தூக்க முடியாம தூக்கிட்டு வராங்க பாரு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே சொல்லிட்டு சரி சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பியும் தன்னுடைய குழந்தைய அவரு வாங்கிக்குவாரு. அப்ப அங்க ரெண்டு ஆண்கள் சொல்லுவாங்க, குழந்தைங்களை எப்பொழுதும் நடக்க விட்டு பழக்கப்படுத்தணும், அதை விட்டுட்டு தூக்கி தூக்கியே வச்சு பழக்கப்படுத்திங்கன்னா அதுங்க எப்பதான் அதுங்க கால்ல நிக்கிறது, அதுங்க எப்பதான் நடக்க கத்துக்கிறது, இது என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இந்த குழந்தை இல்ல நான் நடந்தே வர்றேன் எனக்கு ஜாலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கையும் பிடிச்சிட்டு திரும்பி நடந்து போயிட்டே இருக்கும். அப்பதான் அந்த கணவர் சொல்லுவாராம், இங்க பாரு, நாம முதல்ல எப்படி வந்தோமோ அப்படிதான் ஃபைனலா நம்ம வர்றோம். ஆனா ஒரு ஒருத்தரும் சொல்ல சொல்ல நம்ம கேட்க கேட்க நம்ம இந்த பயணத்தையே என்ஜாய் பண்ண முடியாம போயிட்டு டென்ஷன் தான் இருக்குது. டென்ஷனும் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் தான் நம்மளுக்கு வருது. நம்மளுக்கு எது சரின்னு படுதோ நம்ம பாட்டு போயிட்டு இருந்தோம்னா நம்ம பாட்டுல என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாரு. ஆமாங்க அதுதாங்க உண்மை அப்படின்னு மனைவியும் சொல்லுவாங்க. இந்த கதை மூலம் நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சின்ன விஷயத்துல இருந்து அது பெரிய விஷயமா இருக்கிற வரையும் அவங்க அவங்க கண்ணோட்டத்துல நாலு விதமா சொல்லதான் செய்வாங்க. அதுக்கு நாம செவி சாய்த்து நாம கவலைப்பட்டோ இல்ல கோவப்பட்டோம்னாலோ இல்ல அதுக்கு தகுந்தாப்புல நம்ம செயல்களை மாத்தி மாத்தி செஞ்சோம்னாலோ யாருக்கு பிரச்சனை? அது நம்மளுக்கு தான் அப்படிங்கறதான் நாம புரிஞ்சுக்கணும் இதுல இருந்து. ஆக எந்த ஒரு விஷயத்த, வேலை விஷயமா இருக்கட்டும், கல்யாண விஷயமா இருக்கட்டும், இல்ல படிப்பு விஷயமா இருக்கட்டும், இல்ல வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இல்ல சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், ஒரு கோயிலுக்கு போற விஷயமா இருக்கட்டும், இல்ல வீட்டுல சாமி கும்பிடுற விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதுல கான்பிடண்டா இருந்துட்டு எதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காம நீங்க பாட்டிலே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த செயல் நல்ல விதமாவும் நடக்கும், அந்த செயல் ஒரு வெற்றிகரமாவும் முடியும். நாலு விதமா சொல்றத காதுல வாங்கிட்டோம்னா பதட்டத்துல அந்த செயல் நல்ல விதமா இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆக கான்பிடண்டா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு சரியான விஷயத்த நேர்மையா செய்வோம். நன்றி, வணக்கம்.